சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் ரூபாய் 1000 + 5000 தமிழக அரசின் பொங்கல் பரிசு யார் யாருக்கு கிடைக்கும் என்று உங்களுக்கு தெரியுமா? அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க உங்களுடன் stalin முகாம்கள் மூலம் மனுக்கள் பெறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் 2 மாதங்களில் வழங்கப்படும் என துணை முதலமைச்சர் உதயநிதி stalin கூறியுள்ளார். இதனால் பொங்கல் பரிசாக பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என கூறப்படுகிறது. மற்றும் பொங்கல் பண்டிகையொட்டி பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பணம் 5000 ரூபாய் வழங்கப்படும் என சொல்லப்படும் நிலையில் இந்த மகளிர் உரிமை தொகையும் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகையால் தமிழ்நாட்டில் மகளிரின் சமூக நீதி மற்றும் நிதி சுதந்திரத்தை உறுதி செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கும் திட்டங்களில் ஒன்றாக இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கருதப்படுகிறது. அந்த வகையில் கடந்த 23 செப்டம்பர் மாதம் முதல் முறையாக நடைமுறையில் உள்ள இந்த திட்டமானது வெற்றிகரமாக 2 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற முக்கிய காரணங்களில் ஒன்றாக மகளிருக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கப்படும் இந்த திட்டம் கருதப்பட்டது. தமிழக அரசு வெளியிட்டுள்ள தகவலின்படி இந்த நிதி ஒவ்வொரு குடும்ப தலைவிகளின் செலவுகளை குறைத்து அவர்களின் வாழ்வாதாரத்தை நேரடியாக மேம்படுத்த உதவுகிறது. ஆகையால் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை ஆரம்பித்த தொடக்கத்தில் அனைவருக்கும் தொகை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தாலும் பின்னர் அது தகுதியுள்ள மகளிருக்கு மட்டுமே வழங்கப்படும் விதமாக மாற்றப்பட்டதால் சிலர் பயன்பெற முடியாமல் போய் அதிருப்தி எழுந்தது. பின்னர் பயனாளிகளின் பட்டியல்கள் சரிபார்க்கப்பட்டு சிலர் நீக்கப்பட்டனர். தற்போது மாதந்தோறும் 1,14,00,000 பயனாளிகள் இந்த தொகையை பெறுகின்றனர். அவர்களின் வங்கி கணக்குகளில் மாதந்தோறும் ரூபாய் 1000ஆனது 15ஆம் தேதி அன்று அவரவர் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் இதுவரை புதிய ரேஷன் கார்டு பெற்றவர்கள் மற்றும் திட்டத்தில் தவறுதலாக விடுபட்ட தகுதி வாய்ந்த பெண்கள் தொடர்ச்சியாக திமுக அரசின் அமைச்சர்களிடம், அரசு அதிகாரிகளிடம் புகார் கூறி வந்தன. இதற்கு பதிலாக கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் அரசு தகுதி வாய்ந்த அனைவருக்கும் தொகை வழங்கப்படும் என்று அறிவித்தது. இதில் ஜூன் மாதம் 4ஆம் தேதி முதல் புதிய விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாகவும் இதற்கென தனி இணையதளம் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஜூலை 15ஆம் தேதி முதல் நடைபெற்று வரும் உங்களுடன் stalin முகாம்களில் மகளிர் உரிமைத் தொகைக்காக அதிக எண்ணிக்கையில் விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதுவரை 18 லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பரிசீலனைக்கு அனுப்பப்பட்டு தீர்வு காண உள்ளன. இந்த விண்ணப்பங்கள் அனைத்தும் 45 நாட்களுக்குள் பரிசீலிக்கப்பட்டு விரைவில் அவர்களுக்கெல்லாம் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும் என தகவல்கள் வெளியாகி உள்ளது. இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய துணை முதல்வர் உதயநிதி stalin இன்னும் 2 மாதங்களில் இந்த மகளிர் உரிமை தொகை அனைத்து தகுதி வாய்ந்த மகளிருக்கும் வழங்கப்படும் என்று உறுதி அளித்துள்ளார். அதே சமயம் ஜனவரி மாத தொடக்கத்தில் பொங்கல் பரிசாக மகளிர் உரிமை தொகை பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது கள ஆய்வு முடிந்து ஆவணங்கள் சரிபார்க்கும் பணி நடைபெற்று வரும் நிலையில் நிச்சயம் பொங்கல் பண்டிகைக்கு உதவி தொகை வழங்கப்படும் என கூறப்படுகிறது. ஏற்கனவே தமிழ்நாடு அரசு சார்பில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பும் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த பொங்கல் அன்று மேலும் இலவச வேட்டி, சேலை ஆகியவையும் தமிழக அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் முன்னிட்டு தமிழ்நாடு அரசு இந்த முறை பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பணம் வழங்கும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் அந்த தொகையோடு சேர்த்து ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இந்த மகளிர் உரிமை தொகையும் கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்பட்டவும் இந்த செய்தியை ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், பெண்களுக்கு சமையல் சிலிண்டர் இலவசம், தீபாவளி பரிசு அறிவிப்பு. இந்த மாநிலத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பெண்களுக்கு இலவசமாக சமையல் சிலிண்டர் வழங்குவதாக அரசு அறிவுறுத்தியுள்ளது. அதாவது தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள பெண்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்துவிட்டது. அதாவது பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தில் பதிவு செய்துள்ள பெண்களுக்கு அம்மாநில அரசு இலவச சமையல் சிலிண்டர்களை வழங்குவதாக அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பானது பல குடும்பங்களுக்கு மகிழ்ச்சியை தந்துள்ளது. தீபாவளி பரிசாக இந்த செய்தி அவர்களுக்கு கிடைத்துள்ளது. நீங்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவராகவும் உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் பயனாளிகளாகவும் இருந்தால் இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு ஒரு இலவச சமையல் சிலிண்டர் கிடைக்கும். இதற்காக நீங்கள் எந்த விண்ணப்பமும் செய்ய தேவையில்லை. வழக்கம் போல் உங்கள் சிலிண்டர் ஏஜென்சியிடம் இருந்து சிலிண்டரை பெற்றுக்கொள்ளலாம். இந்த முறையானது சிலிண்டர்களுக்கான முழு பணமும் உங்கள் வங்கி கணக்கிற்கு திரும்ப வந்துவிடும். அதாவது ஒரு சில பெண்களுக்கு இந்த இலவச சிலிண்டர் கிடைக்காது என்று சொல்லப்படுகிறது. அதாவது இந்த உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் தங்கள் கேஒய்சி சரிபார்ப்பை இன்னும் முடிக்காத பெண்களுக்கு இந்த சலுகை அவர்களுக்கு கிடைக்காது. எனவே நீங்கள் இன்னும் அந்த அப்டேட்டை முடிக்கவில்லை என்றால் உடனடியாக அந்த அப்டேட்டை முடித்து விடுங்கள். இந்த உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு சென்று முதலில் அதை முடிக்க வேண்டும். அதன் பிறகுதான் உங்கள் இந்த கேஒய்சி சரிபார்ப்பு செய்ய ஆன்லைனில் செய்ய விருப்பம் இல்லை என்றால் உங்களுக்கு அருகிலுள்ள சிலிண்டர் ஏஜென்சிக்கு சென்று கேஒய்சி அப்டேட்டை நீங்கள் முடிக்கலாம். இந்த திட்டத்தின் கீழ் பலன் பெற பெண்கள் 18 வயது மேற்பட்டவராக இருக்க வேண்டும். பட்டியல் இனத்தவர், பழங்குடியினர், வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்கள் மற்றும் பிரதான் மந்திரி அந்தியோதயா அன்ன யோஜனாவின் பயனாளிகளும் இந்த திட்டத்தின் கீழ் பலன் பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த திட்டத்தில் சேருபவர்களுக்கு ஒரு வருடத்திற்கு 9 சிலிண்டர்கள் வரை ஒரு சிலிண்டருக்கு 3000 ரூபாய் மானியமும் வழங்கப்படுகிறது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.